வணக்கம் நண்பர்களே, நான் திண்டுக்கல் ஜான் பிரிட்டோ. இந்த வலைப்பேச்சு யூடியூப் சேனலுக்கும் நடிகர் யோகி பாபுக்கும் ஒரு சின்ன தகராறு போல். அதுக்கு என்னென்ன பேசுகிறாங்க இந்த வலைப்பேச்சுக்காரங்கிறீங்க? அது என்னமோ யோகி பாபுவோட வளர்ச்சியில் வலைப்பேச்சு பெரும் பங்கு வகிச்ச மாதிரியும், அவர் என்னமோ அதை ரொம்ப மிஸ்யூஸ் பண்ணிட்ட மாதிரியும் பேசுகிறாங்க. இவங்க வளர்ந்த என்னமோ அது யோகி பாபுக்கும் வலைப்பேச்சுக்கும் உள்ள பிரச்சனைன்னு பார்த்தாலும் அத்தனை பத்திரிகையாளர்களுமே அவன் என்ன சொல்கிறான், ஒழுங்காக உருப்படியாக செய்தி எடுக்க தெரியாதவங்க வலைப்பேச்சு கொடுக்குற செய்தி தான் சினிமா செய்தின்னு எல்லா பத்திரிகையும் போடுறாங்கிறேன். என்ன ஆச்சுன்னு தெரில. ஆரம்பத்தில் வந்து ஒரு கதை சொல்லட்டுமா சார், கதை சொல்லுங்க சார்ன்ற மாதிரி செஞ்சு வல்கராக செக்ஸுவலாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் சப்ஸ்கிரைபரு 2 3 4 5 ஆயிடுச்சு. அஞ்சாவது சப்ஸ்கிரைபர் 5 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்தவுடனே கொண்டாடினாங்க. கொண்டாடுறப்ப அதில் அந்த என்ன சொல்கிறாரு, 5 லட்சம் தானே அப்படிங்கிறாரு. எத்தனை கோடி சம்பாரிச்சிருப்பீங்க, எப்படி இருப்பீங்க, இந்த வேலையை விட்டால் உங்களுக்கு என்ன தெரியும், உருப்படியாக பேசவே தெரியாது உங்களுக்கெல்லாம். யோகி பாபு கலைஞனா காமெடியனா அப்படிங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை. யோகி பாபுவோட வளர்ச்சியில் என்னமோ நீங்கள் தான் பெரிய பங்கு வகிச்சுக்கிட்ட மாதிரியும், வா முருகன் சத்தியத்துக்கு வா, பிள்ளைய போட்டு தாண்டு, இது என்ன, இது என்ன சின்ன பிள்ளை அசிங்கம் இல்லை உங்களுக்கு? ஒரு மெச்சூரான ஆளுக பேசுகிறதா? இப்படி ஒரு மெச்சூரிட்டி இல்லாத ஆளுக எப்படி போய் இவங்க பத்திரிக்கை செய்தியெல்லாம் கலெக்ட் பண்ணி இது பண்ணுறது? உட்காந்தி 3 பேர் உட்காந்து புரணி பேசுகிற மாதிரி பேசுகிறீங்க. அதுக்கு தகுந்த இது எப்படி உங்களுக்கு தகவல் கிடைக்குதுங்கிறது தெரியலை. ஆனால் பெரிய இந்த யோக்கிய சிகாமணி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. நான் ஒரு மனுஷன் வாழ்க்கையில் யோகி பாபு மட்டும் இல்லை, எந்த ஒரு நடிகருமே வளர்றப்ப அசிங்கத்தை சந்திச்சுட்டாங்கன்னா அதை பிடிச்சி நோண்டி எடுத்துக்கிட்டு இருக்க என்ன இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? யோகி பாபு வளர்ச்சியா என்ன இப்போ உனக்கு பிரச்சனை? நீ பணம் கேட்டேன்னு யோகி பாபு சொல்கிறாரு, இல்லைன்னா அதுவும் உன்னையன்னு குறிப்பிட்டு கூட சொல்லலை. எல்லாரும் ஏகப்பட்ட பத்திரிக்கைக்காரங்க அப்படி தான் இருக்காங்க. அதில் ஒருத்தரை சொல்கிறாருன்னு வச்சுக்கிட்டாலும் நீ மூடிக்கிட்டு போக வேண்டியதானே. யோகி பாபு திட்டுற, இதில் சாதிய வன்முறைன்னு கூட நீ சொல்லலாம். கண்டிப்பான முறையில் சாதிய வன்முறையும் இருக்குது. இதே அதாவது அஜித்தை திட்டினதை வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட சொன்னார். யாரை ட்விஸ்ட் பண்ணி விட பார்க்குற? அஜித்தை வந்து யோகி பாபு திட்டட்டும், யோகி பாபுவா அஜித்தை அடிக்கட்டும், சமயத்துக்கு ஏற்ற மாதிரி அவுத்து விட்றீங்களா? நல்லாவா இருக்குதெல்லாம்? தயவுசெய்து சொல்கிறேன், உங்களை நம்பின சப்ஸ்கிரைபர்களுக்கு நீங்கள் எதுவுமே செஞ்சது கிடையாது. சாதாரண ஒரு கிராமத்தில் இருக்க ஜிபி முத்துங்கிற ஒரு காமெடியன். அவன் வந்து அவர் வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் கொஞ்சம் கூடினவுடனே யூடியூப்லேருந்து வருமானம் வர ஆரம்பிச்சிச்சு. அதை எடுத்துகிட்டு போய் அனாதை விடுதிகளுக்கு போய் சாப்பாடை போட்டு நின்று நின்று சொல்கிறாப்புல, அந்த மாதிரி யூடியூப்லேருந்து பணம் வந்துச்சுங்க, நான் சாப்பாடு போடுறேங்கன்னு. அவர் மனிதத்தன்மையாக கொண்டு வந்துட்டார். ஆனால் இதுவரை வலைப்பேச்சுக்கு 5 லட்சம் தானே அப்படின்னு நம்ம அந்தணன் சொன்னதுக்காக நான் சொல்கிறேன். 5 லட்சம் சப்ஸ்கிரைபர் நேரம் 6 7 8 இருக்கும். இத்தனை சப்ஸ்கிரைபர் எவ்வளோ உங்கள் மந்த்லி இன்கம்ங்கிறதெல்லாம் தெரியும். யூடியூப் இன்கம் கோடிக்கணக்காக வந்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து பத்தாதுன்னு இதுவரை நீங்கள் ஏதாவது யாருக்காவது சமூக சேவையாவது செஞ்சுருக்கீங்களா? சமூக சேவையே வேணாங்க. உங்கள் ஆஃபீஸ்க்கு பின்னாடி ஆடிஷன் நடந்தால் கூட அதை வலைப்பேச்சில் நீங்கள் சொல்லியிருக்கீங்களா என்னைக்காவது? உங்களால் ஒரு வளரும் கலைஞர்கள் யாராவது ஒருத்தர் படம் நடந்திருக்காங்களா? எதுவுமே கிடையாது. யோகி பாபுவை நீங்கள் பேசுகிறதுக்கு தகுதியே கிடையாது. உங்களையெல்லாம் இப்படி வளர்த்து விட்டு தான் இந்த சினிமா சீரழிய போகுது. நான் ஒரு நடிகை சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. தேவையில்லாமல் அதை பேசுகிறீங்க, அவர் பேசுகிறாரு, ரைட்டு விட்டுறணும். இந்த மாதிரி நாங்கள் பணம் வாங்கிட்டோம்னு சொல்கிறாங்க, அப்போலாம் நாங்கள் பணம் வாங்குறவங்க இல்லை, அது நாகரிகமான பேச்சு. யோகி பாபுவை பிடிச்சி கிண்டி கிளறி நீ யாரை வேணாலும் சொல்லலாம். அதான் ஒரு கதை சொல்லட்டுமா சார்னு ஒரு பேஜ் போட்டு ஏன் நிப்பாட்டினா? எதுக்கு ஏன் நிப்பாட்டினா? டீலிங் நடந்திருக்குல்ல, யாரையாவது ஒருத்தர் கதை, நீ அந்த கதையில் உள்ள யாருன்றதை போட்டு யூடியூப்பில் அப்படியே அப்பட்டமாக போடுறாங்க. வெளியே சொல்ல முடியாத கேவலமான கதை. வளர்ச்சி தேவைப்படுறவர்கள் உனக்கு வந்துச்சு, இப்போ வளர்ச்சி தேவையாகி இப்போ நீ யாரை வேணாலும் என்ன வேணாலும் சொல்லலாம்னு வை. யோகி பாபுவோட ஆங்கிலேருந்து பார்த்தாலும் அந்த பேச்சை எதுக்கு நிப்பாட்டினா? போய் நான் ஒரு கதை சொல்லட்டுமா சார், இல்லை போய் உன்னை பற்றி ஒரு பிளாக்மெயில் வந்திருக்குது சொல்லட்டுமான்னு கேட்டேன்னா அவன் ஏதாவது பணத்தை கொடுத்தாலும் வாங்கிக்கவே இல்லை. ப்ரோக்ராமை எதுக்கு நிப்பாட்டினா அதை சொல்லு. யோக்கிய வர்றான் செம்பை தூக்கி உள்ளே வையின்னுவாங்க. அதே மாதிரி தான் வலைப்பேச்சுன்ற ஒரு குழுவும் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. உங்களுக்கும் யோகி பாபுக்கும் தனிப்பட்ட பிரச்சனையாக இருந்தால் அதை வந்து வலைப்பேச்சில் சொல்லாதீங்க. சப்ஸ்கிரைபர்லாம் ஒரு நாள் கொஞ்சம் யோசித்து கோவப்பட்டு பேக் அடிச்சிட்டாங்கன்னா, இல்லை உங்கள் சேனலை பார்க்குறத தவிர்த்தாங்கன்னா, பழையபடி இப்போ முத மாதிரிலாம் ப்ரெஸ் மீடியா கிடையாது, அழிஞ்சு போச்சு. விசுவல் மீடியா தான். அதை வச்சு தான் இப்போ நீங்கள் நோன்பு கும்பிட்றீங்க. ப்ரெஸ் மீடியாக்கெல்லாம் போக முடியாது. விசுவல் மீடியா கொடுக்குற தரத்தையும் மதிப்பையும் காப்பாற்றி அதில் வர்ற வருமானத்தில் சாப்பிடுங்க. யோகி பாபுவை பேசுகிறத மொதல் விடுங்க.